இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், ரஜினிகாந்த் அவர்கள் பேட்ட திரைப்படத்திற்கு பிறகு அரசியலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நான் இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்திருந்தார். அதன் பிறகு AR Murugadoss இயக்கும் படத்தில் நடிக்க தயாராகிவிட்டார் ரஜினிகாந்த் அவர்கள். படத்தின் தொடக்க வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுள்ளனர். சென்னையில் உள்ள ஸ்டூடியோவில் வைத்து அடுத்து ரஜினி நடிக்கப் போகும் படத்தின் கதாபாத்திரத்துக்கு ஏற்ற வகையில் புகைப்படம் எடுக்கும் பணிகள் நடந்துள்ளது. இந்த புகைப்படங்கள் வெளியாகும் போது தலைவர் ரஜினியின் கதாபாத்திரம் என்ன என்பது தெரியும் என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். இந்த படத்தில் போலீஸ் அதிகாரியாக ரஜினி நடிக்க உள்ளார் என்ற தகவல் கூட வெளியாகியிருந்தது. அரசியல் தாதாக்கள் அதிரடி என்று விறுவிறுப்பாக திரைக்கதையை உருவாக்கி இருக்கிறாராம் AR Murugadoss அவர்கள். இந்த படத்தின் படப்பிடிப்பு வரும் 10ஆம் தேதி மும்பையில் தொடங்க உள்ளது. ஒரு மாதம் தொடர்ச்சியாக படப்பிடிப்பை நடத்துவார் என்றும் தேர்தல் நாளான 18ஆம் தேதி மட்டும் ரஜினி சென்னைக்கு பறந்து வந்து வாக்களித்துவிட்டு மீண்டும் மும்பை சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் என்றும் கூறப்படுகிறது. ரஜினி படம் குறித்த ரகசியங்கள், அவரது கதாபாத்திரம், கதை குறித்து சமூக வலைத்தளங்களில் லீக் ஆவதை தடுக்க பயங்கர பாதுகாப்பெல்லாம் போட்டுள்ளனர் படக்குழுவினர். இந்த படத்தில் சந்திரமுகி படத்துக்கு பின்னர் ரஜினியுடன் ஜோடி சேர்கிறார் நயன்தாரா அவர்கள். மேலும் சிவாஜி படத்தில் ஒரு பாடலுக்கு இணைந்து நடனமாடியிருந்தார் நயன்தாரா அவர்கள். இந்த நிலையில தான் இத்திரைப்படத்திற்காக போட்டோஷூட் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி படக்குழுவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதாங்க. ஆமாங்க, அவரோட போட்டோ ஷூட்டானது லீக் ஆயிடுச்சு. அந்த புகைப்படங்கள் தான் சமூக வலைத்தளங்கள்லையும் ரஜினி ரசிகர்களோடையும் தற்போது அதிகமாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. மேலும் லீக்கான அந்த புகைப்படத்துல ரஜினி அவர்கள் கையில் வாளுடன் படும் மாசாக தோன்றியிருக்கிறார். மேலும் இந்த லீக்கான இந்த போட்டோவை பார்த்து படக்குழுவினர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தாலும் இந்த போட்டோவானது ரசிகர்கள் பெருமளவில் கவர்ந்திருப்பதால் நிம்மதி அடைந்து பெருமூச்சு விட்டிருக்கின்றனர். மேலும் AR Murugadoss மற்றும் ரஜினியோட கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது படம் வந்த பின்னாடி தான் தெரிய போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.